இதை கேட்கிற நீங்கள் புற நாளைக்கு எங்களை ஒரு நெய்யாண்டியா வச்சு பார்க்காதீங்க. யார்கிட்டையும் சொல்லல அது.
ஆ
எல்லாரும் அம்மா உடி வலிக்கிட்டு போயிட்டா.
ஆ உங்களோட அம்மா இங்க இருந்து போயிட்டாவா?
மகன் தொண்ணூறு ரெண்டு எல்லாம் செய்து கொண்டு வந்து முடிய அம்மா அடுத்த நாள் சொல்லிட்டேன், நானும் போறேன், மகளோட போய் தானும் இருக்கிறேன்னு போயிட்டேன். யார்கிட்டையும் சொல்லல அது காலம்.
ஆ.
அப்ப எல்லாரும் சொன்னவையா மகன் தப்ப மாட்டானண்டு. இப்ப நானும் ஒரு ஆள்கிட்ட ஒரு சின்ன ஒரு உதவியா வேண்டி வச்சுட்டு இருந்தேன். முன் நடந்தா கொண்டாட வேணுமே.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி KVR டிவியிலிருந்து. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது உருத்திரபுரம் சிவநகர் மாதர் சங்கர் மாதர் சங்க குடியிருப்புன்னு சொல்லி ஒரு இடத்துல நாங்கள் இங்கே வந்து நிற்கிறோம். இந்த அக்கா வந்து எங்களுக்கு போன் எடுத்து ஆஹ் தனக்கு கணவர் இல்லை, சரியான கஷ்டம், ஆஹ் தன் பிள்ளைகளை வந்து படிப்பிக்க முடியல, ஆஹ் தங்களுக்கு சாப்பாடு கூட வழி இல்லை, தன் வீடு பிரச்சனை, டொய்லெட் இல்லை, இன்னும் நிறைய விடயங்கள் எனக்கு சொன்னா. இன்றைக்கு காலமே தான் என்னோட கதைச்சா. அப்போ கதைச்சோடனே நாங்கள் எங்களுக்கு நிலப்பாட்டை கேட்டோடனே நாங்கள் ஏதாவது ஒரு உதவி செய்யணும், முதல் கட்டமாக ஒரு உதவி செய்து ஒரு வீடியோ பதிவு செய்யணும். அதுக்கு பிறகு நாங்கள் அவங்கள்ட்ட நிறைய விடயங்களை கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம்னு சொல்லி காணொலியை நீங்கள் இப்போதான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா தான் இன்னும் நிறைய பேருக்கு அந்த காணொலிகள் போய் சேரும். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட அபிப்பிராயங்களை வந்து இதில் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. அப்படின்னா தான் நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க இந்த வீடியோவுக்கு, என்ன நீங்கள் இந்த வீடியோ தொடர்பாக நீங்கள் எங்களுக்கு என்ன கருத்து சொல்றீங்கன்றதை நாங்கள் அறியலாம். ஆஹ் நான் ஏற்கனவே சொன்னது போல இப்படி எங்களோட யுத்தத்தால பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் நிறைய இருக்கு. இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பிள்ளை வந்து ஆஹ் வீரச்சாவடைஞ்சிருக்கு. அந்த விடுதலைக்காக தன் உயிரையும் கொடுத்திருக்கிறார். அதோட தன் மகன் ஒருத்தர் வந்து தற்கொலை முயற்சி தற்கொலை செய்து அவர் இறந்திருக்கிறார். ஆஹ் தம்பியார் ஒரு ஆள் இறந்திருக்கிறார் பாம்பு கடிச்சு. இப்படியான சூழலுக்கு பெரிய ஒரு பிரச்சனைக்கு இருக்கிறார். நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அவர்கிட்ட கேட்டா தான் எங்களுக்கு தெரியும். ஆஹ் நாங்கள் அவருக்கு ஒரு பொதி கொடுக்க வந்திருக்கிறோம். அந்த பொதியின் பெறுமதி வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா தானே, பெரிய பொதி இல்லை அது, பத்தாயிரம் ரூபா பெறுமதியான பொதி. இந்த பொதியை தந்தவர் யாருன்றதை நான் உங்களுக்கு சொல்லணும். அவர் வந்து பேர் சொல்ல வேண்டாம் என்று சொல்லி எங்களுக்கு தந்ததுக்காக நான் அவரை பேர் சொல்லலை. அவர் கனடாவில் இருக்கிறார். அவர் நீர்வேலியை சேர்ந்தவர். ஆஹ் இப்ப அவர் வந்து எங்களுக்கு ஒரு ஐம்பதினாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பியிருந்தார். அந்த பணத்துல வந்து அஞ்சு குடும்பங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்களை நீங்க வழங்குங்க, அவங்களோட உணவு தேவைக்காக வழங்குங்கன்னு சொல்லி கேட்டதுக்காக நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அவர் வந்து நிறைய பிள்ளைகளுக்கும் வந்து படிக்கிற பிள்ளைகளுக்கும் உதவி செய்திருக்கிறார். ஏற்கனவே ரெண்டு மூணு பிள்ளைகளுக்கு வந்து படிக்கிறதுக்காக அவங்களுக்கு சைக்கிள் வேண்டி கொடுத்திருக்கிறார். அதை விட உலருணவுப் பொருட்கள் வேண்டி கொடுக்கறதுக்கும் எங்களுக்கு பணத்தை அனுப்பியிருக்கிறார். தொடர்ந்து எங்களோட அவர் இணைஞ்சு நிறைய உதவி திட்டங்களை செய்து கொண்டு வார ஒரு மனிதர். அவர் நல்ல மனிதர். அவர் சொந்த இடம் வந்து நீர்வேலி யாழ்ப்பாணம், இப்ப இருக்கிறது வந்து கனடாவில் அவங்க குடும்பமா இருக்கிறாங்க.
அவர் என்னோட வந்து எந்த எடுத்து கதைக்கக்குள்ள எப்படி இருக்கிறீங்க, என்ன செய்யறீங்க, எங்க உதவி திட்டம் செய்ய போறீங்க, எப்படி உதவி திட்டம் செய்யறீங்கன்னு சொல்லி என்னை விசாரிச்சு கொண்டிருப்பார். அப்படியான ஒரு நல்ல மனிதர்ற நிதி உதவியில தான் நாங்கள் இந்த அம்மாக்கு இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாய் பெறுமதியான பொதி ஒன்றை வழங்க போறோம். நாங்கள் வழங்கின பிறகு நாங்கள் அவங்கள்ட்ட அவங்களோட குடும்ப நிலவரம் தொடர்பாக நாங்கள் கேட்டறிவோம். அவர்கிட்ட நிறைய ஆதங்கமான பிரச்சனைகள் இருக்கு. எங்களோட இப்போ கதைச்சதிலே நிறைய விஷயங்களை சொன்னா அதை வந்து நாங்கள் பதிவு செய்து நாங்கள் கட்டாயமாக யூடியூப்லேயும் டிக்டாக் வலைத்தளத்துல கட்டாயம் போடுவோம். அதுக்கு பிறகு இந்த குடும்பத்துக்கு ஒரு நல்ல உதவி கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். சரி, நாங்கள் இப்போ அந்த உணவு பொதியை உங்கள்கிட்ட தாரோம். பாருந்தான் அப்படியே பிடிச்சி கிழிக்க வைங்க. சரி அக்கா, இப்போ வந்து இது வந்து தந்தவர் கனடாவில் இருக்கிறான்னு நீங்கள் அவருக்கு ஒரு நன்றி சொல்லத்தான் வேணும். சொல்லி முடிய நீங்கள் உங்களோட நிலப்பாட்டை சொல்லுங்க, உங்களோட உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க எங்களுக்கு.
ஆறாவது உதவி செய்வார். பேர் எனக்கு தெரியுதில்லை. நீங்க உதவி செய்த உங்களுக்கு பெரிய நன்றி எங்களோட குடும்பத்துக்கு. எனக்கு சொல்ல முடியுதில்லை. அவ்வளவு அவ்வளவு மனசுக்குள்ள ஆதங்கம் மாறிட்டே ஒண்ணுக்கும் போய் சொல்ல இயலாது. கூட பிறந்ததோட சொந்தம் எல்லாமே இப்படி செய்துட்டு போனது. அதனாலதான் நான் ஒருத்தர்கிட்டயும் போய் ஒன்றும் சொல்றேன், வெளிச்சனத்திட்ட கூட ஒன்றும் சொல்றேன். யாரும் இப்படித்தான் உங்களை மாதிரி யாரும் வந்தாவே உதவி சொல்லி அழுவேன். மற்றும்படி போய் யார்கிட்டயும் ஒன்றும் கேட்கிறேன். கேட்டா என்ன சொல்லுதுகள், அங்கால போய் அவ கொண்டும் சொல்லாதீங்க, ஒன்றும் செய்யாதீங்க கொண்டுட்டு போதுகள். உருத்திரபுரம் சிவநகர் மார்சங்க குடிக்கில இரு குடி குடிமனையில இருக்கிறேன். எனக்கு எட்டு பிள்ளைகள். அதுல ஏற்கனவே முதல் மகள் மாவீரரா போயிட்டா. ரெண்டாவது மகன் வந்து தான் தற்கொலை செய்தவர் தனக்கு. மற்ற மகனுக்கு வந்து அஞ்சு நாள் காய்ச்சல் காஞ்சது. அதோடைய ஒரு ஒன்றரை வருஷத்துக்குள்ள ஒரு வலிப்புத்தன்மை மாதிரி என்னன்னு சொல்றதுன்னு தெரியாத அளவுக்கு இருக்கு. அவரால் அவரை வச்சு பார்க்கறதுக்காக நான் ஒரு இடம் போக இயலாது. அதால ஒரு பிள்ளை என்ன படிப்பையும் குழப்பிட்டேன். என்னன்னு கேட்ட எனக்கு உதவி இல்லை இந்த பிள்ளைய வச்சு பார்க்கறதுக்காக குழப்பி போட்டேன். எங்களுக்கு குடும்பத்துல என்னன்னு சொல்றது ஒரு ஆம்பளை உதவி என்று இல்லை. இதை கேட்கிற நீங்கள் புற நாளைக்கு எங்களை ஒரு நெய்யாண்டியா வச்சு பார்க்காதீங்க. எத்தனையோ பேர் எத்தனை கதை உதவி செய்ய வந்து எல்லாம் சொல்லி இருக்கிறீங்க. அவைக்கு உதவி செய்யாதீங்கன்ட்டு எங்கட குடும்பத்தை எங்கட வீட்டை நீங்க யாருமே வந்து பாருங்க, நேரா வந்து பாருங்க. பார்த்துட்டு நீங்க மிச்ச நடவடிக்கை நீங்க பாருங்க. இது டொய்லெட் இல்ல, வீடு இல்ல. எங்களுக்கு ஒரு ஒரு வேலையாண்டு நான் வேலைக்கு போறதுக்கு எனக்கு இந்த மகனை விட்டுட்டு போயிடலாது.
ஆஹ் இப்போ உங்களோட குடும்பத்துக்கு வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் சொன்னீங்க உங்களோட உங்களோட மகள் ஒன்றும் கணவர் இல்லாமல் இருக்குன்னு சொல்லியும், ஒரு பிள்ளை என்ற படிப்பை நீங்கள் குழப்பிட்டீங்கன்றும், அடுத்த ஒரு ஆளுக்கு வந்து இப்போ நிலை இருக்கிற நிலையில வந்து அவர் வந்து என்னன்னு சொல்றது, அவற்றை வருத்தம் வந்து மூளையில கிருமி என்று மூளை கிருமி என்று சொல்லி நம்ம
மூளை கிருமி என்று சொல்லினா, ஆனா மூளையில கிருமின்றது நான் சொல்ல இல்லை.
ஆஹ் டாக்டர் ஆக்கள் சொன்னது.
அதே சொல்லினா மூளையில கிருமி என்று.
ஆ.
நான் மூன்று மா மூன்று மாதம் இவர் ஐஸுக்கு இருந்தவர். பஞ்செல்லாம் பற்றி மூ பேச்சு மூச்சு இல்லாம ஐஸுக்குள்ள ஃபுல்லா வயர் தான் வயர்ல இருந்தவர்.
ம்.
அப்ப நானும் உண்மையாவே நினைச்சு நான் என்னன்னு கேட்டா இவர் தப்ப மாட்டாருன்னு தான் நானும் நினைச்சேன்.
ம்.
ஆனா என்னவோ நான் கும்பிட்ட தெய்வம் என் பிள்ளைய பிள்ளையா கொண்டு வந்து வந்துட்டேன் நான். ஆனா இன்றைக்கும் எனக்கு இப்படியே முழம்பி சத்தி எடுத்துட்டு சொல்றார், அம்மா எனக்கு அரை போத்தல் செத்ததுக்கு மேல போதும், நானும் கண்ணாலைக்கு இருக்க மாட்டேன். இன்னும் இன்னொரு வசனம் தான் இப்போ ஒரு கிழமையா போய்க்கொண்டு, நானும் கண்ணாலைக்கு இருக்க மாட்டேன், அண்ணாவோட போயிடுவேன்.
உங்களோட கணவருக்கு என்ன நடந்தது?
பேர் கதைக்கிறேன் என்னோட.
அவர் எங்க இருக்கிறார் இப்ப?
அவர் இப்ப இந்த ஒரு சின்ன நாட்டான்னு சொல்லி போய் வந்தவர். வந்து போடுல கொஞ்ச நாள் வந்து இதுகளுக்கு தெரிஞ்சு போட்டு என்னோட சண்டை பிடிச்சி கொண்டு வலிக்கிட்டவர். ஆனால் எங்கண்டே இல்லை.
எத்தனை வருஷமா இப்ப இது இல்லை?
அது இப்ப வெளிநாடு வெளிநாடுன்னு போய் ஒரு பதினஞ்சு வருஷமா போய் போய் வந்தவர். பிறகு இப்ப வந்து ஒரு ரெண்டு மாசம் கூட இல்லை, ரெண்டு மாதம் கூட இந்த பல கொழுங்கா இருக்கே இல்லை, ஆள் வலிக்கிட்டு போன் தொடர்பு கூட ஒன்றுமே இல்லை,
அதுக்கப்புறம் வரையும் இல்லை, கதைக்கையும் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஒன்றுமே இல்லை. நாங்க சாப்பிட்டோமா திண்டமா குடிச்சோமா ஒரு கதையும் எங்களை கேட்கறதும் இல்லை. நீ சண்டை பிடிச்சு கொண்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, சண்டை பிடிச்சு கொண்டு போனவர் ரெண்டுட்டு இருக்கலாம், ஒரு தொடர்பும் இல்லை. ஆனா ஆள் இருக்கிற இல்லாம இல்ல, ஆள் இருக்குது. எங்க கல்யாணம் செய்யிட்டாரா இல்லாட்டி திருப்பி எங்கேயும் போயிட்டாரா அதுவும் சொல்ல தெரியல எனக்கு.
நீங்கள் இப்ப இங்க கிளிநொச்சிக்குள்ளேயோ அல்ல உருத்திரத்துக்கு அவரை காணலையா? இல்ல,
இல்ல நான் காணல.
வேற யாரும் கண்டன்னு கூட சொல்லல.
கண்டன்னு சொல்றதுக்கு இவர் இஞ்சத்தி ஆளும் இல்லை தானே, இவர் முல்லத்தீவு ஆக்கள் தானே, வேற பெருசா இஞ்சத்தி ஆக்களுக்கு தெரியாது கூடுதலா.
ஆ.
அவர் இங்க வந்த என்னட்ட வந்த காலத்துல இருந்தே சின்ன நாடுன்னு சொல்லி வெளிநாடு போயிட்டு, அவ வெளிநாடு போனதுல இங்க உனக்கு நிறைய பேருக்கு தெரியாது அவரை வடிவா.
ஆ.
இதுக்குள்ள தெரிஞ்சா தானே யாருக்கும் தெரியாது.
ம், சரி. அப்ப நீங்கள் வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்கு உங்கள்ட்ட, அது ஓகே. இப்ப நீங்கள் இப்ப என்னத்தை எதிர்பார்க்குறீங்க? நீங்க என்ன உதவியை எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு இந்த வீடு இருக்குல்ல, அந்த வீட்டை எனக்கு அந்த அவரை வச்சுக்கொண்டு இந்த பிள்ளைகளையும் வச்சுக்கொண்டு உம் வீட்டுக்குள்ள மழை பெஞ்சிட்டேன்னு சொன்னா நீங்க நினைங்க, அன்றைக்கு நாங்க ஃபுல்லா உழம்பி குந்தி கொண்டு தான் இருப்போம். குந்தி கொண்டு இருக்கக்கூடிய இடம் இல்லை. அப்படி தன் முழு இந்த இதுக்குள்ளால அப்படியே தண்ணி வீட்டுக்குள்ளால வந்து அப்படியே வெளியால போகும். எனக்கு இந்த தகரத்தை ஒருக்கா மாத்தி இருந்தாலும்
அது உங்களுக்கு அந்த எந்த வீடு அதுல வந்திருக்கிறது?
அது அந்த இந்த சைத்துண்ட வீடு அது அதுவும் கட்டுப்படையில, அதுவும் அப்படியே தான் கிடக்கு.
ஆ, அந்த வீடு அப்படியே கிடக்குது.
மற்றது டொய்லெட் இல்லை, டொய்லெட்டுக்கு அந்த இதெல்லாம் செய்து வச்சிருக்கிறேன்.
ம்.
ஆனா அதோட மகனும் செத்தார், இவருக்கும் இப்படி பிரச்சனை. அதோட எனக்கு அதுவும் மூளை இல்லாம கிடக்கு.
உங்களுக்கு வேறு ஏதும் உதவி திட்டம் கிடைச்சிருக்கா யாராலே?
அந்த கார்த்திக் மட்டும் எனக்கு தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் காசு கொண்டு வந்து இதுக்கு தந்தவர் என் மகன் செத்ததுக்கு.
ஆ, தொண்ணூற்றாயிரம் ரூபாய் காசு.
அது அந்த செத்த வீட்டுக்குள்ள கொண்டு வந்து தந்தேன். நான் கூப்பிட்டு சொல்லி தந்தேன், எனக்கு உதவி ஒன்றும் இல்லையென்று.
ஆ.
மற்ற இந்த மாதர் சங்கம் ஆடிய எல்லார்ட்டையும் கேட்டு நான் எனக்கு மக்களா சரி சேர்ந்து ஒரு உதவி செய்யுங்க. அவை கூடி அதை செய்யலை எனக்கு. அது என்னன்னு கேட்டால் எங்கட தம்பி பழைய போராளின்னு சொல்லி அதை யார்கிட்ட குடுபட்டேன்ட்டு எனக்கு தெரியா. ரெண்டரை லட்சம் ரூபா காசு கொண்டு வந்து கொடுத்தவையா. ஆனா செத்த வீடு செய்யறது நான், எல்லாருக்குமே தெரியும். இந்த வட்டாரம் ஃபுல்லா முழு பேருக்கும் தெரியும் செத்த வீடு செய்யறது நான்.
ஆ.
அந்த காசு கொண்டு போய் யார்கிட்ட கொடுத்தேன்னு தெரியா.
அந்த காசை அவே இதுல போய் வேந்தனாக்கலன்னு சொல்லி அவைய கேட்காவே சொல்லி நம்ம என்னன்னு கேட்டா உங்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபா பழைய பொருள் நான் கேட்காத யார்கிட்ட கொடுக்க உங்கள்ட்ட தானே தந்தேன்னு சொல்லி சொல்லினேன்.
யாரு சொன்னது உங்களுக்கு? யார்கிட்ட கொடுத்தேன்னு கேட்டுக்கலாமே நீங்க.
அப்ப நான் தான் பொட்டி எல்லாம் எடுத்தேன். பொட்டி எல்லாம் எடுத்து மூலம் எல்லாம் எடுத்த நான் தான்.
ஆ
தாங்கள் பிடிச்சேன்னு சொல்லி சொன்னவையா.
ஆ தாங்கள் பிடிச்சி தந்தாண்ட
ஓ தாங்கள்லாம் இது பிடிச்சி கொடுத்தாது, தாங்கள்லாம் பொட்டியெல்லாம் எடுத்து பொடி அங்கே ஆஸ்பத்திரியில இருந்து கொண்டு எல்லாம் தாங்கள்லாம் சொன்னவையா. ஆனா செய்தது ஃபுல்லா நான் முழிச்சனத்துக்கு பழைய போராளிகள்னு சொல்லி அஞ்சு பேரோ ஆறு பேர் வந்தவ.
யார் அது? யாராக்கள்?
இந்த வேண்ட விட கொண்டு வந்து ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபா காசும் மாப்பட்டி சீனி கொடுத்துட்டு போனவ இவைக்கு எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க சொல்லி. அதுக்கு பிறகு எனக்கு ஆறவேன்னு தெரியாது. எங்கட அக்காக்கும் அவற்ற மனசுக்கும் தான் தெரியும் இது ஆறுன்னு சொல்லி. ஆனா அவாட்ட கேட்டா அவ சொல்றது எனக்கு அந்த காசு தரையில்லையேண்டு, தனக்கும் அந்த காசு தரையில்லையேண்டு, எங்கட அக்கா வீட்டுக்காரருக்கும் கொடுக்க இல்லையா அந்த காசு, அவ கொடுத்தாந்தான்னு சொல்லினேன்.
ஆ, ஆனா அங்க ஆ அவைகள் கொடுத்தான்னு சொல்லினோம். அப்ப கொடுத்த ரிசிப்ட்.
அதாலதான் இப்ப எனக்கு ஒரு உதவியும் செய்யலாம் செய்யலாம். இந்த ரெண்டரை லட்சம் ரூபாய் எனக்கு தந்திருக்கணும்னு சொல்லித்தான் இப்ப அவ சொல்லினேன். ஆனா எனக்கு அது தர இல்லையே.
அப்ப நீங்கள் இப்ப ம், உங்களோட இப்ப வாழ்வாதாரத்துக்கு என்னத்தை எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு இன்னும் கோழியும் ஒரு கூடன்னாலும் அப்படி எடுத்து தந்தா கூடி நான் அதையும் பார்த்து இதையும் பார்த்து கொண்டு இருப்பேன் அப்படி இவரோட. அப்படி இல்லாட்டி எனக்கு ரெண்டு மாடு சரி வாங்கிட்டாங்க, அதில் இருந்தாலும் நான் இவளை வச்சு பார்த்து கொண்டு இவரையும் வச்சு பார்ப்பேன். ஏன்னா தூரங்களுக்கு போய் ஒன்றும் செய்ய இயலுது இல்லை. ஏன்னாண்டா இவரோட ஒன்றும் செய்ய இயலாது. இப்போ போறோண்டா நான் இவரையும் கொண்டு தான் அந்த சந்தியில கொண்ட விட்டுட்டு நான் ஏதாவது செய்யணும். அவரால் அந்த அதில் நீளம் ஒரு கையில்லாதவன் இருக்கிற அவர் எங்கேயும் விலக இயலாது.
ம்.
இப்போ வருத்தம் வந்து வலிப்பு வந்தா ஆறு ஏழு பேர் போகணும் பிடிக்க.
ஆ
நான் தனியெல்லாம் நான் சமாளிக்க மாட்டேன். எனக்கு மேல நான் எனக்கும் கேன்சர்னு சொல்லி அப்படி செஞ்சதும்
ஆ உங்களுக்கும் கேன்சர் ஆப்ரேஷன் செய்தது.
ரெண்டாயிரம் ஆண்டு செய்தேன். ரெண்டாயிரம் ஆண்டு செய்தேன்னா இப்பயும் எனக்கு வருத்தம் தான். ஆனா போகல. ஒரு பல் இந்த பல்லு கோதி இந்த பல்லு பிடுங்க கூடி போகல, ரெண்டாயிரம் விட்டுட்டு போகல.
அது இந்த காணியும் உங்களோட சொந்த காணியா?
இது ஒன்றுதான் கிடக்கு, ஒரு ஒன்றுமே இல்லை.
உங்களோட சகோதரங்கள்லாம் எங்க இருக்கணும்?
அதான் சொன்னேன், தம்பி பாம்பு கடிச்சு செத்துட்டான்.
ம்
அவன் இருந்தாலும் ஓரளவு பரவாயில்ல, அவனும் செத்துட்டான். அக்கா ஒரு ஆள் இருக்கு, அங்காள தள்ளி அவ என்னோட கதைக்கிறீல்ல சரியா இருக்குது.
ம். ஆ உங்களோட அப்பா?
யாரு அப்பா செத்துட்டு அம்மா அக்காவோட போயிருக்கிறா,
உங்களோட அப்பா, அம்மா? அப்ப இப்ப இருக்கிறாண்டா ஒரே ஒரு சகோதரன் தான் உங்களோட இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள்.
அவ மட்டும்தான் இருக்கிறா. அவ அங்க வைக்கிறீல்ல என்னோட
மற்ற ஒரு தரம் இல்லை.
ஒரு திட்ட உதவியும் இல்லை எனக்கு. அடிச்சா இந்த ரெண்டு கையால நானே தான் உழைச்சி கொண்டு வந்து போட்டா சரி, இல்லைன்னா இல்லை இருக்க வேண்டிய. அதான் சொன்னேன், இந்த இந்த கட்டு கட்டிக்கே இப்போ ஒன்றரை வருஷம் ஆகுது. இந்த டொய்லெட் ஒரு பிளேட்டு வண்டி ஏற்ற இல்லாத அளவுக்கு இருக்கிறாங்க. அவ்வளோ தூரத்துக்கு ஒரு வசதி இல்லாம.
டாய்லெட்டை பாக்குறேன்னா நீங்க போய் பாருங்க.
இப்போ உங்களோட இருக்கிறது இப்போ அந்த ஏழாத மகன் ஒரு ஆள் இருக்கிறார்.
மகன் அந்த அதை விட ரெண்டு பேர் சின்ன ஆக்களும் இதுல ஒரு மகள் நின்றா
சின்னாக்கள் ரெண்டு பேர் இருக்கணும். அவ ஒரு ஆள் இருக்கிறா. அடுத்தது ஒரு ஆள் வீரச்சாவு,
ஓ வீரச்சா ஒரு ஒரு ஆள் தூக்கு போட்டு செத்தவர்.
ஒரு ஆள் தூக்கப்பட்டு செத்தது. ம் வீரச்சாவு அடைஞ்சால் எந்த பிரிவில இருந்து, இந்த படையல்ல இருந்து, என்ன பேர் அவட?
எங்கட இதுக்கு கொண்டு வந்தவங்க உம் வலைஞர் மடம், வலைஞர் மடத்துக்கு வச்சு பிள்ளைய பிடிச்சவ.
ஓ ம்
அப்ப நான் பிள்ளைய பிடிக்க வலைஞர் மடத்துக்கு வச்சு பிடிக்க நான் தேய்பிரம் எல்லாம் தேடி வந்தேன். நான் தான் தனியா தேடி வந்தேன். நான் தேடி வரைக்குள்ள சொல்லிச்சுன்னா ஒரு ஒரு படியன் சொன்னான், எனக்கு தெரிஞ்ச ஒரு படியன் சொன்னான், வா இப்ப காய்ச்சல்னு சொல்லி மெடிசினை கொண்டு வந்து கொண்டு போய் நம்ம சொல்லி ஒரு மூன்று மாசம் இல்ல ஒரு ஆள் சொல்லிச்சு உங்களோட புள்ள செத்தது உங்களோட பொடி தெரியலையான்னு.
ம் ம்
அப்ப நான் சொன்னேன், எனக்கு அந்த நேரம் இவ இவாவுக்கு காயப்பட்டவ, இவ அங்க காயப்பட்டவ.
ம்
அப்ப இவ காயப்பட்டோன்னா கப்பலால ஏத்திட்டாங்க எங்களை. கப்பலால ஏத்தினோடனே எனக்கு ஒன்றும் செய்யலாம் போச்சு. அப்ப நான் அழுதவை மட்டும்தான் எனக்கு தெரியும், வேற எதுக்குமே தெரியும்.
அவட படியும் நீங்கள் கிடைக்கல, உங்களுக்கு கிடைக்கல. ஆ எந்த பிரிவில் இருந்தன்ற ஒன்றுமே தெரியா, கடைசி நேரம் தானே.
கடைசி நேரத்துக்குள்ள அவ போய் ஆறு மாதத்துக்குள்ள சரியா வர கதை.
ம் ம் அவ மூத்தாளா வீட்டுல?
அவதான் மூத்தவா, அவ மூத்தவ, இவ ரெண்டாவது, செத்தவர் மூன்றாவது, வருத்தமா கிடக்கிறவர் தான் கட்டில நாலாவது, அஞ்சாவது மகளோட கதைக்கிறேன் நான்.
அவ ரெண்டாவது, நாலாவது. அவங்க இருக்கிறா?
அவ வவுனியால இருக்கிறான், அவையோட கதைக்கிறேன்.
ஆ
மற்ற வீட்டுக்கு நிற்கிறவ ஆறாவது, அதுல ரெண்டு பேர் இருக்கணும், எட்டு பேர் எல்லாமே எனக்கு.
ஆ உறவுகளை, இந்த காணொலியை நீங்க ஃபுல்லா பார்த்துருப்பீங்க. நீங்க பார்த்திருந்தா இந்த குடும்பத்தின் முழு விவரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆஹ் நாங்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை. நிறைய ஒரு பிரச்சனைக்கு இருக்கிற ஒரு குடும்பம். ஆஹ் இந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு மீழ்ச்சி வேணும்னு சொன்னா இவங்களுக்கு உதவி தேவை. அதை விட இவங்களுக்கு இவங்களோட பிரச்சனையெல்லாம் ஆஹ் தொண்ணூறு விதமான பிரச்சனைகள் வந்து எல்லாராலையுமே செய்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவருக்கு வந்து ஆஹ் அந்த அந்த தம்பிக்கு வந்து மூளையில வந்து கிருமின்னு சொல்லினா, அவர் நல்ல ஒரு ஆம்பளை, நல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு ஆள். அவர் அப்படி கிடக்கிறதால வந்து எல்லாருக்கும் ஒரு கவலை இருக்கும். ஆஹ் அப்படியான சூழலுக்கு இருக்கிறது. அடுத்த வீடு இல்லை, தண்ணி உள்ளுக்கு மழை பெஞ்சா தண்ணி உள்ளுக்கு இறங்குமென்று சொல்லினோம், டாய்லெட் இல்லை, இப்படியான நிறைய சூழலுக்கு இருக்கிற ஒரு குடும்பம். ஆஹ் எங்களோட காணொளி வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்திருந்தா கட்டாயமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றதனூடாக இந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி கிடைக்கும். ஆஹ் நாங்கள் இப்போ கேட்டுக்கொள்ற ஒரே ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இந்த காணொலியில பார்க்குறீங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்றதனூடாகத்தான் கட்டாயமாக இந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி கிடைக்கும். இப்படியான குடும்பங்களுக்கு உதவி கட்டாயம் தேவை. ஆஹ் எங்களோட காணொலியை வந்து நீங்கள் யாருமே பார்த்துட்டு தட்டி விடாம எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அதான் நான் சொல்லுவேன் திருப்பி திருப்பி. ஏனென்றா ஆஹ் மிகவும் ஒரு பிரச்சனைக்குரிய, நாங்கள் எல்லா குடும்பங்களையும் பார்த்திருக்கிறோம். சில குடும்பங்களுக்கு போனா எங்களுக்கு ஆஹ் அதுக்கான பதில் சொல்லி இல்லாத நிலப்பாடு இருக்கும். அப்படியான ஒரு குடும்பத்தை தான் நாங்கள் இன்றைக்கு சந்திச்சிருக்கிறோம். ஆஹ் இந்த காணொலியில வந்து அவங்களுக்கு ஒரு உதவி கிடைக்கும் என்று சொல்லி நம்பிக்கையோட நாங்கள் நிறைவு பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.